உண்மைகள் அனைத்தும் உணர்வோமே. அன்புடன் அருளும் அமைந்த நல்வாழ்வை.
கூடிய பாடவும் சாத்திர.
தேவ சர்வகாரியேசு சர்வகா.
ஒரு மாணவன் சரியான முறையில் வளர வேண்டும் என்றால் அவனுக்கு ஆல் ரவுண்ட் டெவலப்மெண்ட், சர்வத்தோமுக வளர்ச்சி இருக்க வேண்டும். அதாவது உடல், மனம், ஆன்மீகம்.
இந்த தலையங்கம் உண்மையான கல்வியை, கல்வி பயணத்தை தொடக்கி வைப்போம். கடந்த வருடம் நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு தைப்பொங்கல் தினத்திலே எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த அமைச்சை பொறுப்பேற்றிருந்தார். அவர் எங்களுடைய திணைக்களம் தொடர்பான முதலாவது கலந்துரையாடலில் எங்களுக்கு தந்த முதலாவது அறிவுறுத்தல், அறநெறி பாடசாலைகளில் கூடுதலான கவனம் செலுத்துங்கள். அவருடைய அந்த வார்த்தை மட்டுமல்ல, அவர் எமக்கு தருகின்ற தொடர்ச்சியான அறிவுறுத்தல்கள், வழிகாட்டல்கள், ஆலோசனைகள் எல்லாம் இன்று எங்களை உற்சாகப்படுத்தி எங்களுடைய அமைச்சு அதிகாரிகளோடு எங்களுடைய திணைக்கள அதிகாரிகள் உட்பட இலங்கையில் இருக்கின்ற பல இந்து சமய நிறுவனங்கள், ஆலயங்கள் என அனைவராலும் இன்று மிகச்சிறந்த முறையிலே முன்னெடுக்கின்ற இந்த அறநெறி கல்வியை, அந்த ஒரு தேவையை, அறநெறி கல்வியை மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவையையும் பொறுப்பையும் எங்களுக்கு உணர்த்தி இன்று இந்து சமய அறநெறி கல்வி அபிவிருத்தி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கடந்த வருடம் தைப்பொங்கல் தினத்திலே நாங்கள் ஆரம்பித்திருந்தோம்.
இனிய அறநெறி மகாநாடு தொடக்கப்படுவது பெருமை தருகிறது. ஒரு காலத்திலே பாடசாலைகள் தோறும் குருபூசைகள் என்றால் ஒரு முழு நாள் கொண்டாட்டமாக ஆத்மீக சிந்தனைகள் மாணவர்களுக்கு வளர்க்கப்பட்டது. இன்று பாடசாலைகளிலே குருபூசை என்பது ஒரு குறுகிய நேர ஒரு நிகழ்ச்சியாக மாற்றம் பெற்றுவிட்டது. எனவே இன்றைக்கு பிள்ளைகளிடத்திலே அறச்சிந்தனைகள் போதிய அளவு வளரவில்லை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இலங்கையிலே கல்வி வளர முதல் முன்னோர்கள் அறப்பண்புகளை பாமர மக்களாக இருந்து கொண்டு கூட வளர்த்திருக்கின்றார்கள்.
நிலாவை காட்டி கதை சொல்லுகின்ற காலத்திலே கூட நல்ல சிந்தனைகளை சொன்னார்கள். இன்று பெற்றோருக்கு அதற்குரிய நேரமும் இல்லை. எங்களுடைய சமுதாயமும் ஆத்மீக கல்வியை கற்றுக்கொள்ளுகின்ற பண்பையும் வளர்க்க தவறிவிட்டது.
பல பணிகளை ஆற்றி வருகின்ற பண்பாடு நிலையத்தினுடைய உறுப்பினராக இல்லாமல் பல பேர் பல வழிகளில் எங்களுக்கு உதவிகளை செய்து வருகின்றார். அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக.